ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா மதுரைக்கு Pothys கடைக்கு தான் வந்திருக்கோம். Pothys இன்றைக்கி சாரீஸ் கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் ஃப்ளோரில் silk saree collection தான் பார்க்க போகிறோம். இந்த சில்க் சேரீ எல்லாமே ஒன் ப்ளஸ் ஒன் காம்போ ஆஃபரில் போச்சம்பள்ளி சில்க் அழகாக போட்டிருக்காங்க.
என்னது? இது ஆயிரத்தி அறுநூத்தி எண்பத்தஞ்சுக்கு தேர்ட்டி
இந்த லைனில் இருக்க போச்சம்பள்ளி சில்க் எல்லாமே பார்த்தீங்கன்னா one buy one get one offer. நல்ல ஒரு பிங்க் கலரில் அழகாக கொடுத்துருக்காங்க. இந்த இதில் வந்து ப்ளவுஸுன்னு பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் கலர்லேயே வந்துடும் முந்தியும் ப்ளவுஸும். இல்லை பெப்சி ப்ளூ.
எல்லாமே பை ஒன்.
இந்த மஸ்டர்ட் கலர் சேரீல நல்லா அழகாக இருப்பாருங்க. இந்த சேரீ எல்லாமே பார்த்தீங்கன்னா டபுள் கலர் சேரீல அழகாக கொடுத்துருக்காங்க. எல்லாமே நல்லா அழகாக கொடுத்துருக்காங்க. இந்த ப்ளூ கலர் சேரீ வந்து பார்த்தீங்கன்னா நல்லா பிங்க் கலரில் ஜரி பார்டர் லாங் பார்டராக கொடுத்துருக்காங்க. மேலே வந்து மீடியமாக இருக்குது, கீழே லாங் பார்டராக இருக்குது. இந்த சேரீக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் முந்தான டிசைன் கொடுத்துருக்காங்க. இது வந்து ப்ளவுஸு.
இந்த அஞ்சு ப்ளவுஸ் வரேன் வரேன். போச்சம்பள்ளி மட்டும் தனியாக போச்சம்பள்ளி.
அது பக்கத்தில் இருக்க சேரீ, இந்த சேரீ எல்லாமே செமி சில்க் கலெக்ஷன் தான். செமி சில்கில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த முந்தானையில் டிசைன் டிஜிட்டல் பிரிண்டில் அழகாக கொடுத்துருந்தாங்க. இந்த சேரீ ரேட்டு ஆயிரத்தி அறுநூற்றி எண்பத்தஞ்சு. இதுலேருந்து உங்களுக்கு முப்பது பர்சன்ட் டிஸ்கவுண்ட் வரும். இந்த ரெட் கலர் சேரீக்கு ரெட்டு வித்து ப்ளூ கலரில் முந்தி டிசைன் கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே புது மாடலில் உள்ள செமி சில்க் தான். இதுக்கு முன்னாடி நம்ம செமி சில்க் பார்த்துருக்கோம். அதில் வந்து முந்தானையில் டிஜிட்டல் பிரிண்டில் கொடுக்கல, அது நார்மலாக ஜரி ஒர்க்கு தான் கொடுத்துருப்பாங்க. இந்த சேரீ எல்லாமே டிஜிட்டல் பிரிண்டில் அழகாக கொடுத்துருக்காங்க. இந்த செமி சில்க் எல்லாமே முப்பது பர்சன்ட் டிஸ்கவுண்ட்டு. நல்ல ஒரு மெகந்தி க்ரீன் வித்து உங்களுக்கு டார்க் க்ரீன் ராமர் க்ரீனில் கொடுத்துருக்காங்க முந்தான டிசைனு. ரெண்டாயிரத்தி நூற்றி இருபத்தஞ்சி. இந்த ரெண்டாயிரத்தி நூற்றி இருபத்தஞ்சிக்கு உங்களுக்கு போச்சம்பள்ளி சில்க் வந்து ரெண்டு சேரீ எடுத்துக்கலாம்.
மிஸ்டர் காமிச்சேன்.
ரெண்டாயிரத்தி நூற்றி எண்பத்தஞ்சு ரெண்டு சேலை. அதுவும் பை ஒன் கெட் ஒன்.
ஆ
இந்த மஸ்டர்ட் வித் ப்ரௌன் கலரில் கொடுத்துருக்காங்க. லினன் காட்டன் சேரீ ஆயிரத்தி ஐநூற்றி தொண்ணூத்தொன்று. இந்த லினன் காட்டன் வந்து one plus one combo offer தான் போட்டிருக்காங்க. இந்த ஒரு ரோ ஃபுல்லாகவே உங்களுக்கு லினன் காட்டன் தான் one plus one combo offer.
இது ஒரு ரோ மட்டும்
Linen cotton பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லைட் கலர் டார்க் கலர் கலந்து தான் கொடுத்துருந்தாங்க. அதில் ஒவ்வொரு சேலை ஜரி பார்டர் வந்திருக்கு.
ஆமாம், இந்த ஒரு ரோ வரும். இது ஃபுல்லாக ஆயிரத்தி அறநூற்றி எண்பத்தஞ்சுலேருந்து ரெண்டு சாரி. செக்குடு மாதிரி ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தஞ்சு வரும். ஒவ்வொன்றும் ஒரு ரேட் வரும். ஆமாம். ஆ சாரி மறந்துட்டேன்.
ఇంత buy one get one real
ఏ తెలుసు,
అనేటి కామిచ్చేవు.
అది నా ఇష్టం పాప.
నీ ఇష్టమా? వీడియో అంటే ఏంటి నన్ను.
ஆயிரத்தி அறநூற்றி எண்பத்தஞ்சு தான்.
இதே லினன் காட்டனில் பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா செக்குடு பட்டனில் கொடுத்துருக்காங்க. குட்டி செக்குடு பட்டனும் இருக்குது, கொஞ்சம் பெரிய செக்குடு பட்டனும் கொடுத்துருக்காங்க.
இது ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தஞ்சுக்கு ரெண்டு வரும்.
ஆயிரத்தி ஐநூற்றி எண்பத்தஞ்சுக்கு
ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தஞ்சு, ஆயிரத்தி எண்ணூறுபா வச்சுக்கோங்க. ரெண்டு சாரி வரும்.
Linen cotton checked button saree எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பதுக்கு ரெண்டு சேரீ எடுத்துக்கலாம். சில்வர் ஜெரி பார்டர் நல்லா அழகாக கொடுத்துருக்காங்க இந்த சேரீக்கு. இந்த linen cotton blue colour saree பிரித்து காமிக்கிறாங்க. சேரீ பாட்டம் ஃபுல்லாகவே உங்களுக்கு இந்த சில்வர் ஜெரி டிசைன் கொடுத்துருக்காங்க. இதான் உங்களுக்கு ப்ளவுஸ் வரும். லினன் காட்டன் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எழுநூற்றம்பதுக்கு ரெண்டு சேரீ எடுத்துக்கலாம். இந்த ரேட் கார்ட்லேயே உங்களுக்கு மென்ஷன் பண்ணியிருப்பாங்க, பை ஒன் கெட் ஒன் ஆஃபர்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க.
இதுதான் ப்ளவுஸ்.
சரி சரி.
இது ஃபுல்லாகவே செக்குடு மாடல் வரும்.
எல்லாமே க்ரீன் ஆரஞ்சு கலர்
இதில் கலர்ஸ் நிறையா வரும்.
ஒரு மெரூனில் குட்டி ஜரி பார்டர் அழகாக இருக்குது. இந்த மெரூன் கலர் சேரீ வந்து கொஞ்சம் பெரிய செக்குடு பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க.
அது அந்த ரேட்டு தான். இது வந்து டூ தௌசண்ட் டூ எயிட்டி ஃபைவ்க்கு தேர்ட்டி பர்சன்ட் டிஸ்கவுண்ட் போக தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட் வரும்.
இந்த ப்ரௌன் கலர் சேரீ வந்து ரா சில்க்கு, ப்ரௌன் கலர் ஜரி பார்டர் நல்லா அழகாக கொடுத்துருக்காங்க பாருங்கள். ப்ரௌன் கலர் பார்டரில் காப்பர் ஜரி பார்டர் கொடுத்துருக்காங்க. சேரீயோட பாட்டம் ஃபுல்லாகவே உங்களுக்கு மல்டி கலரில் ஃப்ளோரல் டிசைன் கொடுத்துருக்காங்க. ஆயிரத்தி ஐநூற்றி எழுபத்தஞ்சில் உங்களுக்கு இருபத்தஞ்சி பர்சன்ட் டிஸ்கவுண்ட் வரும் ரா சில்க் சேரீ எல்லாமே. இந்த
దీనిలో ఎత్తుతా బాగుండదు. అదితే నాకు తెలుసుమా, ఫోటో దీనిలో ఎత్తుతుందా బాగా పడుతుంది.
க்ரீன் கலர் சேரீயும் ரா சில்க்கு தான் நல்லா அழகாக இருப்பாருங்க. லைட் ஆரஞ்சில் ஃப்ளோரல் டிசைன் அழகாக கொடுத்துருக்காங்க. இந்த மெரூன் கலர் சேரீ வந்து தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சி, இதுலேருந்து உங்களுக்கு டிஸ்கவுண்ட் வரும். இந்த பிங்க் கலர் சேரீ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு buy one get one offer soft silk. இந்த பிங்க் கலர் சாஃப்ட் சேரீயோட ரேட் வந்து ரெண்டாயிரத்தி நூற்றி இருபத்தஞ்சி. ரெண்டாயிரத்தி நூற்றி இருபத்தஞ்சுக்கு உங்களுக்கு ரெண்டு சேரீ எடுத்துக்கலாம். இதான் முந்தியோட டிசைன் கொடுத்துருக்காங்க. சாஃப்ட் சில்க் கலெக்ஷன் எல்லாமே பார்த்தீங்கன்னா buy one get one offer நிறைய இருக்குது. ஃபஸ்ட் ஃப்ளோரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும்.
ஆ, சாஃப்ட் சில்க்லேயே பை ஒன் கெட் ஒன். ஆமாம், உள்ளே இருக்குது. நான் அட்டன் பண்ணி சொல்கிறேன்.
நல்ல ஒரு ஆஸ் கலரில் சூப்பராக கொடுத்துருக்காங்க. இந்த மஸ்டர்ட் கலர் வந்து Pochampalli silk one plus one combo offer. இந்த எல்லோ வித் லாவெண்டர் கலர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செமி சில்க்கு, இதுவும் buy one get one offer இருக்குது. இதுதான் ப்ளவுஸ் டிசைன் இந்த சேரீக்கு. இது செமி சில்க்லேயே உங்களுக்கு ஸ்டோன் ஒர்க் வச்சு கொடுத்துருக்காங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு ஒன்றுக்கு ஒன்றா வரும்.
ஃபோட்டோ எடுத்துவா என்ன? ஃபோட்டோ எடுத்துவா என்ன?